அனைவருக்கும் வணக்கம். Astro Mind Therapy அன்புள்ளங்கள் அனைவரையும் இந்த புதிய வீடியோவில் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். Astro Mind Therapy சார்பாக மாத அறிவுறுத்தல்கள்ங்கிற வீடியோ ஒவ்வொரு மாதமும் 12 ராசிகளுக்கும் போட்டு வரேன். அந்த வகையில் April 20 முதல் May 20, 2025 மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கு என்ன மாதிரி பலன்கள் ஏற்பட போகுது, அவங்களுக்கான அறிவுறுத்தல் என்ன அப்படிங்கிறத அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். மிதுன லக்னம் அண்ட் மிதுன ராசி அன்புள்ளங்களுக்கான அறிவுறுத்தல் என்பது சுய புத்தி வழி அதிர்ஷ்டமும் லாபமும் அலைமோதும். மீண்டும் உங்களுக்கான அந்த அறிவுறுத்தலை தலைப்பை சொல்கிறேன். சுய புத்தி வழி அதிர்ஷ்டமும் லாபமும் அலைமோதும். இப்போ இந்த தலைப்புல இருந்தே நீங்கள் புரிஞ்சிருக்கலாம், இந்த மாதம் மிக சிறப்பாக இருக்கும். ஏன்னா உங்களுக்கு 10ஆம் இடம் அழுக்குது, அந்தஸ்து மரியாதை உயரும், பெரிய அளவுக்கு தொழில் மேன்மை, பெரிய அளவுக்கு உங்கள் செயல்பாடுகளில் வெற்றி, இதெல்லாம் எக்ஸலண்ட்டாக கிடைக்கும். உங்கள் லக்னாதிபதி ராசி அதிபதியான புதன் 10ஆம் இடத்தில் இருந்தாலும் அது நீச்ச வீடுனாலும் சுக்கிரன் அங்கே உச்சமாகிறதால நீச்ச பங்கமாகிறார். உங்கள் முழு வித்தை திறமையை காட்டக்கூடிய நேரம். ஏன்னா அவரே 4ஆம் இடத்ததிபதியாக வர்றதால கலக்கல் விடுவீங்க. அண்டு சுக்கிரன் 5, 12 கூடையவன், அவனும் உச்சமாகிறான். பெரிய அளவுக்கு அதிர்ஷ்டங்கள் வரும். அப்படி ஒரு திருப்தி சந்தோஷம் வரும். வந்ததை ஜாலியாக செலவு பண்ணியும் பார்ப்பீங்க, தப்பு கிடையாது. ஓரளவு சேமிச்சுக்குவீங்க, அது உங்களுக்கே நடக்கும். ஏன்னா நீங்கள் புத்திசாலி. நான் பல வீடியோஸில் சொல்லியிருப்பேன், அறிவாளிகள் பெருசாக ஜெயிக்க மாட்டார்கள், புத்திசாலிகள் தான் ஜெயிப்பார்கள். அதனால் நீங்கள் புத்திசாலிகள், கொஞ்சம் புத்திசாலித்தனம் பாசிட்டிவ்னா பயம்ங்கிறது நெகட்டிவ். அதனால் இப்போ காசு வருது, இதே மாதிரி எப்போதும் வருமா, சிக்கலாயிடும் அப்படின்னு சேமித்து வைப்பீங்க. அதெல்லாம் இருக்கும், சூப்பர் தான் உங்களுக்கு. அதனால தான் அதிர்ஷ்டம் அண்ட் லாபம் ரெண்டும் போட்டி போடும், அலை மோதுன்ட்டு இருக்கேன். சூப்பராக இருக்கும், தொட்டது தொடங்கும். ஏன்னா 3ஆம் இடத்ததிபதியான சூரியனும் 11ல் உச்சமாகிறார். 5ஆம் இடத்ததிபதி உச்சம், 3ஆம் இடத்ததிபதி உச்சம்ங்கிறது முயற்சிகளில் அபரிமிதமான வெற்றிகள், அதிர்ஷ்டங்கள் வரும். தொட்டது தொடங்கும்னே சொல்லிக்கலாம்.
சூப்பராக இருக்கு. பாதகாதிபதியான அந்த குரு பகவானும் 12ஆம் இடத்துல இருக்கார். 7, 10 கூடையவன். பெரிய மற்றவங்க சூழல் வழியா, பார்ட்னர் வழியா, நட்புகள் வழியா, தொழில் வேலை ரீதியாக பெரிய பாதகங்கள் வராது. ஆனால் கொஞ்சம் அலைச்சல் இருக்கும், விரயம் இருக்கும். அது தவிர்க்க முடியாது. கொஞ்சம் நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா, ஏன்னா 3ல் வந்து இந்த கேது வருவார். இப்போ ஆக்சுவலாக 4ஆம் இடத்துல இருக்கிறதும் நல்லது. 20/4/2025 அன்று கேது 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப மெடிடேட் பண்ணீங்கன்னா, ஏன்னா கேது வந்து ஆன்மாக்காரகன். அதாவது ஒரு ஆன்ம சாதனை பண்ணீங்கன்னா உங்களை ஒரு ஞானி போல மாற்றுவார். சூரியனை தான் ஆன்மக்காரகன்னு சொல்லணும். பட் ஆன்மாவை புனிதப்படுத்துறதுக்கு கிரியை, அந்த ஒரு ஆத்ம சாதனைக்குரிய கோள் இந்த கேது. ஸோ மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு ஞானி போல் பிஹேவ் பண்ணுவீங்க. இல்லாட்டி ஞான கிறுக்கனாக பிஹேவ் பண்ணுற மாதிரி ஆகும். மெடிடேட் பண்ணிக்கணும். எல்லாவற்றிற்கும் மெடிடேஷன் தான் ஒரே தீர்வுங்கிறதால மெடிடேஷன் மெடிடேஷன் சொல்லிகிட்டே இருப்பேன். அண்ட் இந்த ராகு கேதுவும் 19/5/2025 அன்று 3ஆம் இடத்துக்கு வருவார். அது சிறப்பாக இருக்கும். மெடிடேட் பண்ணிட்டு நீங்கள் இப்போ செய்யக்கூடிய காரியங்கள்லாம் இந்த மாத எண்டுலேயே பெரிய அளவுக்கு வெற்றிகள், புதிய வாய்ப்புகள், புதிய முயற்சிகளை கொடுக்குற மாதிரி கேது பண்ணிடுவார். இல்லாட்டி 4ஆம் இடத்துல இருக்கிறப்ப நம்மளால் முடியுமா, தைரியம் இல்லாமல் குழப்பம் இருந்துக்கிட்டு பிரச்சனையாக இருந்துகிட்ருக்கோம். ஆராய்ச்சி பண்ணிட்டு நம்மளால் முடியுமான்னு பயந்துக்கிட்டு இருப்பீங்க. அதை கவலைப்பட வேண்டாம். ஏன்னா 10ஆம் இடத்துல சனி பகவான் இருக்கிறார். உங்களுக்கு 8, 9 குடையவன், 9 குடையவன் 10ல் இருக்கிறப்ப தர்ம கர்மாதிபதி யோகம் வெளிப்படும். அவனே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால பார்ட்னர்ஸ் வழி நன்மைகள் அவர் கொடுப்பார். இருந்தாலும் நீங்கள் பயப்படுவீங்க. உபய லக்னம் அண்ட் உபய ராசிக்கு பார்ட்னர்ஸ் ஆகாது. நட்புக்கள், புதிய இதெல்லாம் உங்களுக்கு வந்து கொஞ்சம் கொஞ்சம் அலர்ஜியாக இருக்கும். பயப்படுவீங்க. யாரையும் நம்பி செயல்பட மாட்டீங்க. உள்ளுக்குள்ளே பொதுவிலேயே பயம். இதில் மற்றவங்களை நம்பி செய்கிறதுல இந்த உபய லக்னம் உபயராசி மிதுனம் ஒண்டி அல்ல, கன்னியும் அப்படிதான், தனுசும் அப்படிதான், மீனமும் அப்படிதான். இந்த 4 லக்னம் 4 ராசிக்காரர்கள் மற்றவங்கள கூட்டாளிகளாக வச்சுட்டு வேலை செய்கிறதுல அவங்களுக்கு ஒரு அலர்ஜி இருக்கும், செய்ய மாட்டாங்க. ஸோ அந்த மாதிரி ஒரு பயம் ஏற்படும். கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா ஒரு தெளிவு வந்துடும். ஏன்னா அவனே சனி பகவானே 8ஆம் இடத்ததிபதியாக வர்றதால கூட்டு பங்கு வழியாலாம் பெரிய அளவுக்கு நன்மைகள் நடக்கும். கூட்டு சேர்ந்து பங்கு கொடுத்து வாழக்கூடிய தன்மை அந்த கொடுப்பார். அவர் 10ஆம் இடத்துல இருக்கிறப்ப தொழில் வேலை ரீதியாக மற்றவங்களையும் இணைத்து கொண்டு செய்கிறப்ப உங்களுக்கும் வேலை ஈஸியாக இருக்கும், லாபமும் அதிகமாக கிடைக்கும். ஒரு ஆள் வேலை செய்கிறதுக்கும் 4 ஆள் வேலை செய்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்கு இல்லையா? அதை போல் உங்களுக்கு சூப்பராக இருக்கும். அண்டு உங்கள் லக்னாதிபதி கிட்டத்தட்ட 7, 5 அது வரைக்கும் தான் அங்கே 10ஆம் இடத்துல இருக்கார். அதுக்கடுத்தது 11ஆம் இடத்துல வந்து 3ஆம் இடத்ததிபதியோட சேர்றது ரொம்ப சூப்பர்.
பெரிய அளவுக்கு லாபங்களை நிபுணத்துவமாக அப்படி வித்த திறமையை காட்டி மேலே மேலே உள்ளவங்க, தந்தை போன்று உள்ளவங்க, அதிகாரிகள், அரசியல்வாதிகளையே மயக்கிடுவீங்க. உங்களை கண்டா பயப்படுவாங்க. ஏப்பா பயங்கர திறமைசாலியா, அப்படி ஒரு ஸ்கில்லு வச்சிருக்கான்னு பயப்படுற மாதிரி ஆகும். 6, 11 கூடைய இந்த செவ்வாய் நீச்சமாகிறது கொஞ்சம் தவறு. உடம்பு சரியில்லை, சில சிக்கல்கள் அதெல்லாம் லைட்டாக வரும். அதனால லாபம் கெடுற மாதிரி ஆகும். இல்லாட்டி உடம்புல இன்ன வியாதின்னு தெரியாமையே, ஏன்னா நீச்சமாகுது இல்லைங்களா, வியாதி என்னன்னு தெரியாமல் கஷ்டப்படுற மாதிரி. நீங்கள் பாட்டுக்கு இல்லாட்டி வியாதி இப்போ உடம்புல இந்த பிரச்சனை இருக்குன்னா அதை கையோட டாக்டர்கிட்ட போய் காட்டணும். காட்டாமல் பார்த்துக்கலாம், அந்த அளவுக்கு பெருசாக படுத்தலைன்னு நீங்கள் பாட்டு கடுமையாக உழைச்சிங்க ஓடுனீங்கன்னாக்கா லாபத்துக்காக ஓட வைப்பார் அந்த செவ்வாய். அது பெருசாக கிடைக்குமான்னா ஒன்றும் இருக்காது, உடம்பை வேற கெடுத்துக்கிற மாதிரி ஆகும். கொஞ்சம் கவனம் பார்த்துக்கணும், கவனமாக இருந்துக்கணும். நல்ல மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னாலே இந்த இன்ட்யூட்டிவ் பவர் வந்துடும். அதனால தான் சுய புத்தி வழியா, ஏன்னா 5ஆம் இடத்ததிபதி உச்சமாகிற அதிர்ஷ்டம் மேலோங்கும், உங்கள் புத்தியும் பிரகாசமாக. ஜென்ரலாகவே நீங்கள் புத்திசாலி தான். அதில் 5ஆம் இடத்ததிபதியும் உச்சமாகிறப்ப சுக்கிரன் புதன் இணையிறப்ப அப்படி ஒரு அழகு கவர்ச்சியோடு உங்கள் வித்தை திறமை வெளிப்படும், எக்ஸலண்ட்டாக இருக்கும். அதனால தான் சுய புத்தி வழியாக அதிர்ஷ்டமும் லாபமும் அலைமோதும்னு. அப்போ இந்த லாஜிக்கு அந்த தலைப்புலேருந்து புரிஞ்சிருக்கலாம். மற்றவங்க சொல்கிறத கேட்கக்கூடாது, இந்த சென்ஸ் அதுபடி நடக்கக்கூடாது. உங்களுக்கு ஓகேன்னா தான் நடக்கணும். அதுக்காக மற்றவங்க சொல்கிறதையும் கேட்கக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல, கேட்கணும். மற்றவங்க என்ன ஆலோசனை கொடுக்குறாங்க, என்ன ஐடியா கொடுக்குறாங்க, அதெல்லாம் கேட்டுக்கணும். பட் முடிவெடுக்கிறது நீங்கள் தான். பொதுவில் நீங்கள் அப்படி தான் பண்ணுவீங்க. புத்திசாலி, இப்படியும் அப்படியும் அவங்களையும் கெடுத்துக்காமல் உங்களுக்கும் இடிக்காதபடி தான் ரூட்டை போடுற ஆள் தான் நீங்கள். இருந்தாலும் யார் என்ன சொன்னாலும் கேட்டுக்கலாம், அதுபடி நடக்கிறதுங்கிறது வேண்டாம். உங்களுக்கு நீங்கள் அனலைஸ் பண்ணிட்டு உள்ளே என்ன சொல்கிறாரு, இங்கே என்ன சொல்லுதோ அதை செய்யணும். செஞ்சால் மிகவும் சிறப்பாக இருக்கும். அப்படி ஒரு அந்தஸ்து மரியாதை, புதிய தொழில் துவங்குவது, பெரிய அளவுக்கு அதன் மூலம் லாபம், தொடர் லாபம் பார்க்கறது, இதெல்லாம் கிடைக்கும். இந்த குரு பகவானும் 15/5/2025 அன்று விரய குருவாக இருந்தவர் ஜென்ம குருவாக வருகிறார். மற்றவங்க சூழல், வேலை, தொழில் ரொம்ப டாமினேட் பண்ணும். கொஞ்சம் அதற்கேற்றபடி உடலையும் மனசையும் கூட்டாளிகளையும் சரி பண்ணிக்கிறது ரொம்ப அவசியம். அவங்க போனாலும் நம்ம சமாளிக்கிற மாதிரிலாம் ஐடியா பண்ணிட்டீங்கன்னா நல்லது. இல்லாட்டி ஜென்ம குரு அப்படி ஒரு பாதகங்களை, பிரச்சனைகளை மற்றவங்க சூழல் வழியாக அனுபவிக்கிற மாதிரி, தொழில் வேலை ரீதியாக சிக்கல் வர்ற மாதிரிலாம் பண்ணுவார். இப்போ மறைஞ்சிருக்கிறது நல்லது 12ஆம். ஆனால் விரயத்தை கொடுப்பார் மற்றவங்க சூழல், வேலை, தொழில் ரீதியாக. கொஞ்சம் மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா தான் இந்த சுய புத்தி வழியாக வர்றதை காப்பாற்றிக்க முடியும். என்ன சார் சுய புத்தி வழியாக அதிர்ஷ்டம் லாபமும் அலைமோதுங்கிறீங்க? குரு விரயத்தை கொடுப்பார். குருவோட வேலை விரய குரு.
அடுத்து ஜென்ம குருவா உடம்பை படுத்தி உடம்புக்கு சரி பண்ணுறதுக்கு செலவு பண்ணுவார். அண்டு சனி பகவான் 10ஆம் இடத்துல இருக்கிறது சிறப்பு. அண்டு ராகு கேதுவும், அதில் கேது 3ஆம் இடம் வர்றப்ப நல்லா மெடிடேட் பண்ணிட்டீங்கன்னா 19க்கு அப்புறம் இந்த மாதம் வரைக்கும் அவர் 4ஆம் இடத்துல தான் இருக்கார். மெடிடேட் பண்ணிட்டாலே வித்தை கைகூடும். பரவாயில்லையா, ஒர்க் அவுட் ஆகுது, அந்த மெடிடேஷன் ஒர்க் அவுட் ஆகுது, முகத்தில் அந்த அழகு தேஜஸ் தெரியறது தெரியும். மற்றவங்க பார்த்தா ஏதோ இவன்கிட்ட இருக்குடா ஒரு பவர் அப்படிம்பாங்க. உங்களுக்கும் இப்படி தோணும், அது மாதிரியே நடக்கும், அதெல்லாம் இருக்கும். கடைசி 19ஆம் தேதி தான், ஏன்னா 20/5 வரைக்கும் தான் பலன் சொல்கிறேன். 19 அன்று அவர் 3ஆம் இடம் வர்றது சிறப்பு. நீங்கள் இப்போ பண்ணி வச்ச அந்த மெடிடேஷன், இந்த ஆன்ம சாதனைக்கு பலனை அனுபவிக்கிற மாதிரி அப்படி ஒரு தைரியம் வரும். அப்படி ஒரு புதிய முயற்சிகள் பண்ணுவீங்க. அதன் மூலம் பெரிய ஆளுங்க, புதிய ஆளுங்க அவங்களெல்லாம் சம்பாதிக்க முடியும். நூதனமான வகையில் நீங்கள் பெரிய அளவுக்கு வெற்றி அடையிறதுக்கு அந்த ராகுவும் உதவி செய்வார். ஸோ இந்த மாதம் மிகவும் சிறப்பாக இருக்குது. களத்தில் இறங்கி விளையாடுங்க. கொஞ்சம் பயம் இருக்கும், ஏன்னா அது நீச்ச வீட்டில் இருக்கிறதால. நீங்கள் பொதுவிலேயே பயந்தாங்களே, அது பயம் இருக்கிறத விட்டுறாதீங்க. நான் 5 குடையமா உச்சமாகிறதால நீச்ச பங்கமாயிடும். பயந்துக்கிட்டே செய்வீங்க, அது சூப்பராக வந்துடும். அதனால தான் அதிர்ஷ்டமும் லாபமும் அலைமோதும் இருக்கு. நன்றி அன்புலங்களே. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து வணக்கம் கூறி விடைபெறுவது உங்கள் அன்பு டாக்டர் குழந்தை ஆறு கணேசன். நன்றி, வணக்கம்.